இல்லை. இந்தியா என்பது இந்தி பேசுகிறவனுக்கு மட்டும் சொந்தமான நாடு இல்லை. இந்திய விடுதலைக்கு ஏதோ இந்தி பேசுகிறவன் மட்டும் போராடினான் என்றால் இல்லை. இந்திய விடுதலைக்கு செக்கிழுத்த செம்மல் வ உ சி இந்த ஊர் தான் இருந்தார். இந்திய விடுதலைக்கு முதல் முதல் நிதிநிலை அறிக்கை கொடுத்த அவினாசி லிங்க அவினாசி லிங்க செட்டியார் என்று சண்முகம் செட்டியார் உழைப்பில் உழைத்ததுதான் இந்த ஊர். அப்படி உரா உருவாக்கி உருவாக்கி இந்தியாவை உருவாக்கி நாங்கள் இந்தியாவில் இரண்டாம் தர குடிமக்களாக, இந்தியாவுடைய ஆட்சி மொழி ஹிந்தி என்று இந்தியாவுடைய ஆட்சி மொழி ஹிந்திக்காக நாங்கள் பல கோடி செலவழிக்கிறோம் என்கிற போதுதான் தமிழர்கள் நாங்கள் அமைதியாக இருக்க முடியாது என்று எங்கள் கோரிக்கையை முன்வைக்கிறோம். எங்கள் கோரிக்கையை முன்வைத்துதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை, இந்த கண்டன பொதுக்கூட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நடத்தியிருக்கிறார். பனிரெண்டாவது வெற்றியை தொடர்ச்சியாக பெற்றிருக்கிற தலைவர் தந்தை பெரியாரை எவன் தொட்டால் அவன் கெட்டான் என்பதற்கு சாட்சியாய் தற்குறிகளை முண்டங்களை இன்று ஈரோடிலே வீழ்த்தி பெரியார் எங்களுக்கு ராமன் சாமியும் ராமர் சாமியை விட பெரிய சாமி ராமசாமி, எங்கள் கடவுளை கும்பிடுவதற்கு தொழுவதற்கு உரிமை வாங்கி கொடுத்தவர் தந்தை பெரியார் என்கிற பெருங்களவன். அவன் கடவுள் இல்லை என்று சொன்னான். ஆனால் கடவுளை தொடுவதற்கு எல்லோருக்கும் உரிமை இல்லை, உரிமை இருக்கிறது என்று சொன்ன முதல் மாந்தன் அவன்தான் என்கிற குரலை பேசிய தந்தை பெரியாரை எவன் பேசினாலும் ஈரோடு அதற்கு எப்போதும் சம்மட்டி அடிக்கும் என்பதற்கு சாட்சியாக பனிரெண்டாவது தொடர் வெற்றியை இந்தியாவில் ஒரு தலைவர் வளர்ந்து வருகிறார், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வெர்சஸ் அதர் என்கிற. யார் என்றாலும் நாங்கள் அகம்பாவத்தில் சேர்க்கவில்லை. கண்ணு கட்டிய தூரம் எதிரிகளே இல்லை என்று சொல்ல செல்வி ஜெயலலிதா போல் நாங்கள் இருமாப்பு கொள்ளவில்லை. எனக்கு எதிர எதிரே எந்த எதிரிகளும் இல்லை என்று சொல்ல மோடி போல் கொக்கரிக்கவில்லை. அதற்கு மாறாக விளிம்புள்ள மக்களால், சாமானிய மக்களால், எம்புள்ள எம்புள்ள என் வீட்டு புள்ள, எங்க அண்ணன், எங்க பையன், என் அண்ணன் முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் இருக்கார் என்ற அன்பொழுக பாராட்டிருக்கிற முதலம முதலமைச்சருக்கு ஈரோடு வெற்றி காணிக்கையா இருக்கிறது. இந்த ஈரோடு வெற்றி என்பது உங்கள் வெற்றி, உங்களுடைய உழைப்பு கிடைத்த வெற்றி, உங்கள் வாக்குகள் உங்கள் நம்பிக்கையும் அவரை வெல்ல வைத்திருக்கிறது. நாங்கள் இந்த நேரத்தில் இந்த இடத்தில் நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்தியா என்றால் அது ஒரு மொழி பேசுபவனுக்கு சொந்தமான நாடு என்கிற கருத்தை, இந்தியா என்றால் ஒரு வைதீக மரபு, சிவனோ பெருமாளோ இல்லாது, இல்லோ நீங்க கும்பிடுகிற காளியோ மாரியோ கண்ணனோ பிள்ளையாரோ இல்லாது, நீங்கள் வணங்குகிற பாம்போ மரமோ மலையோ இல்லாது, நீங்கள் தொழுகிற அல்லாவோ பாத்திமாவோ இல்லாது, நீங்கள் ஜெபிக்கிற இயேசுவோ இல்லை நீங்கள் ஜெபிக்கிற மேரியோ இல்லாது, வைதீக மரபு. பிறப்பிலே ஒருவன் பிரம்மனால் படைக்கப்பட்டவன், அவன்தான் பெரிய சாதிக்காரன், மற்றவெல்லாம் கீழ் சாதிக்காரன் என்று பிறப்பை வைத்து பார்க்கிற அந்த சனாதன மரபும், இந்தியாவில் உயர்ந்த மொழி ஹிந்தி என்கிற மொழியும், இந்தியாவில் ஒரே நாடு ஒரே வரி என்று ஒரு இருமாப்பு கொள்கையை நரேந்திர மோடி பேசுகிற போது அந்த மோடி மஸ்தான் வித்தையை வீழ்த்துவதற்கு அன்று சோசப் ஸ்டாலின் என்கிற மனிதர் ஹிட்லரை வீழ்த்தினார். ஹிட்லர் மோடியை வீழ்த்துவதற்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற இந்த முகம் தேவைப்பட்டது. எங்களுக்கு ஒரு பாரம்பரிய வரலாறு உண்டு. எங்கள் மொழி மீது இந்தி திணிக்கப்பட்ட போது, எங்கள் மொழியை எதிர்த்து எங்கள் மொழி தமிழ் மீது ஹிந்தி திணிக்கப்பட்ட போது இதே வீதிகளில் தான் இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீமை வந்த பின் இந்த தேவமருதர் லாபம் உண்டோ, விந்தை மொழி எங்கள் மொழி, அதை வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம், இந்திக்கு சளி தந்துடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்த்திடுவோம், எப்பக்கம் வந்து போகுதுவிடும் இந்தி, எத்தனை பட்டாளம் கூட்டி வரும் அற்பம் அன்பும் இந்தி தன்னை அழித்துறைவோம் ஆதிக்கம் தன்னை, மாங்கோயில் கூவிடு பூஞ்சோலை எம்மை மாட்டு நினைக்கும் சிறைச்சாலை, ஏங்க விடும் தமிழ் தாய் தன்னை இவ்வுயிர் உடலை விட்டு நீங்கு வரை என்று இந்தி அரக்கியை எதிர்த்து நின்று தமிழ்நாடு சிறந்து விளங்குகிற மாநிலம் இந்த மாநிலம். கேட்டா சொல்றான் இந்தி நீ படிக்காதனால இந்தி நீ படிக்காதனால கெட்டு போயிட்டேங்கிறான். இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய என் அன்பு உறவுகளே, என் அம்மாக்களே, என் ஆத்தாக்களே, என் வயது ஒத்த தோழர்களே, என்றாவது உங்களுக்கு என்றாவது உங்களுக்கு ஒரு கனவு இருக்கும். நாமா படிக்கல, நான் தான் படிக்கல, என் புள்ள ஏதாவது படிச்சு அரசாங்க வேலை, அரக்காசம் பண்ணாலும் அரசாங்க வேலை, காக்காசம் பண்ணாலும் கவர்மெண்ட் வேலைன்னு ஒரு கனவு இருக்கும். என் பிள்ளைய எந்த ஊருக்கு அனுப்பலாம்னு இங்க அவிநாசியில உட்கார்ந்திருக்க யாராவது ஒருத்தர் யாராவது ஒருத்தர் உங்க பிள்ளைய அமெரிக்காவுக்கு அனுப்பலாம்னு யோசிப்பீங்க, லண்டனுக்கு அனுப்பலாம்னு யோசிச்சிருப்பீங்க, உங்க பிள்ளைய மலேசியாவுக்கு அனுப்பலாம்னு யோசிச்சிருப்பீங்க, உங்க பிள்ளைய சிங்கப்பூருக்கு அனுப்பலாம்னு யோசிச்சிருப்பீங்க. யாராவது ஒரே ஒருத்தர் ஒரே ஒருத்தர் என் பிள்ளைய நல்லா படிக்க வச்சு உத்தரப்பிரதேசத்துக்கு பீகாருக்கு அனுப்பணும்னு யோசிச்சிருப்பீங்களா? யோசிச்சிருக்கீங்களா? ஆனா உங்க ஊர் அவிநாசிக்கு, உங்க ஊர் திருப்ப இந்த திருப்புறம்பூட்டிக்கு, உங்க ஊரு கொளப்பலூருக்கும், உங்க ஊருக்கு இங்க அன்னூருக்கும், எந்த ஊர்ல இருந்து உத்தரப்பிரதேசத்துல இருந்து பீகார்ல இருந்து நல்லா ஹிந்தி படிச்சவன் பானிபூரி விற்கவும் சொற்று விற்க வந்துட்டான். நம்ம ஊர்ல இருந்து போயிருக்கானா? ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்கும்னு சொன்னானே, ஏண்டா ஹிந்தி படிச்ச ஹிந்தி பண்டித்துக்கு என்னை விட வெள்ளையா முழு முழுன்னு அழகா இருக்கிறவன் வேகாத வெயில்ல சொற்று விற்கவும் பானிபூரி விற்கவும் இங்க டீ கடைக்கு வேலைக்கு வந்துட்டான்னா, மொழி என்பது ஹிந்தி என்பது அறிவல்ல, அதற்கு மாறாக எங்கள் தமிழ் எங்களுக்கு ஒரு அறிவை கொடுத்திருக்கிறது. எங்கள் செம்மாந்த மொழியோடு இணைப்பு மொழியாக எங்கள் ஆசான் எழுதப்படாத அரசியல் சட்டத்தின் தந்தை பேரறிஞர் அண்ணா என்கிற அந்த பெருமனிதன் இங்கிலீஷை கொடுத்திருக்கான், ஆங்கிலத்தை கொடுத்திருக்கான். கூடவே தமிழை பிரைடாக மாத்தி எங்கள் கலைஞர் என்கிற மனிதன் தாய்மொழியோடு தமிழோடு ஆங்கிலத்தை கற்கிற வாஞ்சை எங்களுக்கு இருக்கிறது. அதனால் நாங்க இந்தி எடுத்தோம். இன்னைக்கு மருத்துவ துறையில தமிழ்நாடு இரண்டாம் இடம், இந்தி படித்த பீகார் இருபத்தி எட்டாவது இடம். வளர்ந்த மாநில பட்டியலில் இந்தி தெரியாது போடா என்று சொன்ன எங்கள் மாநிலம் மூன்றாவது இடத்தில் இருக்கிறது.
ஆனால் இந்தி படித்த உத்தரப்பிரதேசம், இந்தி படித்த பீகார் இருபத்தி ஆறாவது இடத்துல இருக்கு. நாங்கள் சிறப்போடும் செழுமையோடும் வளர்ந்திருக்கிறோம். எங்கள் மீது நீ ஒரு பண்பாட்டு யுத்தத்தை நடத்த பார்த்தாய், அன்று தடுத்தோம். இன்று எங்கள் மீது நீ ஒரு வணிக யுத்தத்தை, நிதி கொடுக்க முடியாது என்று ஒரு யுத்தத்தை நரேந்திர மோடியும் நிர்மலா சீதாராமனும் ஆர் எஸ் எஸ் கும்பலும் நடத்த பார்க்கிறது. நாங்கள் விட முடியாது, நாங்கள் விட முடியாது. இவ்வளவு பெண்களை உட்கார்ந்து இருக்கீங்களே, எல்லாரும் சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தர்றாங்க, ஆயிரம் ரூபாய் தர்றாங்கன்னு. ஏன் கொடுத்தாங்க தெரியுமா தான்? இந்த ஆயிரம் ரூபாயில நீங்க கோட்டை வெட்டிடுவீங்க, இந்த ஆயிரம்